Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தமிழக ஆளுநர் கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. நாம் உடனடியாக இது குறித்து முதல்வர் அவர்கள் நடந்திருப்பது சரியா, முறையா, நியாயமா, நடந்தது என்ன, இதற்கு பின்னணி யார் என்பதையெல்லாம் விளக்கமளிக்க வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். முதலமைச்சர் அதற்கான பதிலை சொல்வார் என்று நம்புகிறோம்.
டாஸ்மாக் விவகாரத்துல இடி பணியை தொடரலாம் அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்றாங்க வேணும் பழிவாங்கும் நடவடிக்கை திமுக. அதை பத்தி என்ன?
அது குறித்து மிக தெளிவாக நீதிமன்றங்கள் கூறியிருக்கிறது. அதனால உச்ச நீதிமன்றமே அமலாக்கத்துறை செய்தது சட்ட விரோதம் அல்ல, முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறது. சிறிதளவேனும் வெட்கமோ மானமோ இருந்திருந்தால் இந்நேரம் செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருப்பார். இன்னும் 24 மணி நேரம் கூட இல்லை. செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வாரா இல்லை சிறைக்கு செல்வாரா என்பதை நாளை வரை பொறுத்து.
சார், என்டிஏ கூட்டணியில தமிழ்நாட்டுல வேற எதனா கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு, பேச்சுவார்த்தைகள் எதனா நடக்குதா?
நிறைய நிறைய கட்சிகள் வரும் என்று நாம் நிறைய கட்சிகள் வரும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். தேர்தலுக்கு இன்னும் பல காலங்கள்.
ஓகே.